பெண் கொடை வள்ளல். மலராய் மலர்ந்து மலர் ஆடை அணிந்து இளமை துள்ளும் கொடை வள்ளல். வெண் கொடை போர்த்து பொன் போல ஜொலிக்கும் பேரழகு கொண்ட பெண்ணே, எனக்கோர் பேராசை உண்டு. நான் பெண்ணை தேடினேன், இன்றும் பெண் தேடுகிறேன். இனிமேலும் நான் தேடாமல் முற்று பெற்றிட வேண்டும். உன்னை போலவே பெருங்கொடைத்தன்மை கொண்ட வள்ளலைத் தான் நான் தேடிக் கொண்டிருந்தேன். இப்பொழுது தற்செயலாக நானாகவே தான் உன்னை சந்திக்க நேர்ந்தது. நல்லது. சிந்திக்க இனி ஏதும் இல்லை. நானே முந்திக் கொள்கிறேன். என்னை உனக்கு மனதார பிடித்திருக்கிறதா? ஆம் என்றால் உடனே மற்ற அனைத்து ஏற்பாடுகள் செய்து வேலையை முடிக்கிறேன். உன்னை அள்ளி அணைத்து இருவரும் வாழ்ந்திடத்தான். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் ஷப்கிரைப் பண்ணுங்க.